மருத்துவரும் அரசியல்வாதியுமான அன்புமணி ராமதாஸ் வரலாறு. அன்புமணி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அக்டோபர் ஒன்பதாம் தேதி மருத்துவர் ராமதாஸ் சரஸ்வதி அம்மாள் தம்பதியருக்கு புதுச்சேரியில் பிறந்தார். பத்தாம் வகுப்பை ஏற்காட்டில் உள்ள மான்ஃபர்ட் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு முடித்தார். பின்னர் பனிரெண்டாம் வகுப்பை தன்னுடைய சொந்த ஊரான திண்டிவனத்தில் புனித அன்னாள் மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு படித்து முடித்தார். பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் பழைய தென்னார்காடு மாவட்டத்தில் முதல் மாணவராக இவர் தேர்ச்சி பெற்றார். பின்னர் மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் மருத்துவ பட்டப்படிப்பை முடித்தார். படிப்பை முடித்தவுடன் திண்டிவனத்தில் உள்ள டி நல்லாளம் கூட்டு சாலை சந்திப்பு கிராமத்தில் ஒன்றரை ஆண்டுகள் மருத்துவ சேவையை இவர் செய்தார். இவர் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு லண்டன் பொருளியல் பள்ளியில் பெருநிலை பொருளியல் என்னும் படிப்பை படித்திருக்கிறார். அன்புமணி படிக்கும் காலத்தில் இறகு பந்தாட்டம், கூடைப்பந்து, கால்பந்து, நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல் போன்ற விளையாட்டுகளில் முதல் மாணவராக திகழ்ந்திருக்கிறார். கால்பந்து உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளிலையும் மாநில அளவில் இவர் பதக்கம் வென்றிருக்கிறார். அன்புமணி அவர்கள் தற்போது தமிழ்நாடு இறகுப்பந்து சங்கத்தின் தலைவராகவும் இருக்கிறார். இவர் சௌமியா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு சம்யுக்தா, சங்கமித்ரா, சஞ்சுத்ரா என்று மூன்று மகள்கள் இருக்கிறாங்க. இவர்களில் சம்யுக்தாவிற்கும் அன்புமணியின் அக்கா மகனான பிரித்திவன் என்பவருக்கும் அக்டோபர் முப்பது ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு திருமணம் நடந்தது. இவருடைய அரசியல் வாழ்க்கை. இவரின் தந்தையார் மருத்துவர் ராமதாஸ் தொடங்கிய பாட்டாளி மக்கள் கட்சியில் இவர் உறுப்பினராக ஆனார். அதன் பின்பு கட்சியின் மாநில இளைஞரணி தலைவராக இவர் நியமிக்கப்பட்டார். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு மாநிலங்களவை உறுப்பினராகவும் இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் வகித்த பதவிகள் ரெண்டாயிரத்தி நாலிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினராக இருந்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி நாலிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை நடுவண் சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சராக இருந்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினராகவும் இருந்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மறுபடியும் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினராக ஆனார். சேலத்தில் கூடிய பாமக பொதுக்குழுவில் அந்த கட்சியின் இளைஞரணி தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கான கட்சியின் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். அந்த தேர்தலில் தான் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்ற முழக்கத்துடன் அந்த தேர்தலை இவர் சந்தித்தார். மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய சிறந்த செயல்பாடுகள். இவர் மருத்துவ அமைச்சராக பணியாற்றிய காலத்தில் ஊர்ப்புற மருத்துவத்தில் பெரிதும் ஆர்வம் காட்டினார். பசுமை தாயகம் என்னும் அரசு சாரா சுற்றுப்புற சூழல் பாதுகாப்பு இயக்கத்தின் தலைவராக இவர் பணியாற்றினார். இவர் அமைச்சராக இருந்தபோது பொது இடங்களிலும் அலுவலகங்களிலும் புகைப்பிடிப்பது தடை செய்யப்பட்டது. சிகரெட், புகையிலை பொருட்கள் விளம்பரங்கள், சிறுவர்களுக்கு புகையிலை விற்பது தடுப்பது, கல்விக்கூடங்கள் அருகே புகையிலை பொருட்கள் விற்பது என்பவை இவெல்லாம் என்பவைகள்லாம் தடை செய்யப்பட்டது. புகை பிடிப்பது, மது அருந்துவது போன்றவற்றை இந்திய திரைப்படங்கள், தொலைக்காட்சிகள் மூலமாக கவர்ச்சிகரமாக காட்டி இளைஞர்களை போதைப் பொருட்களுக்கு அடிமையாக்குவதை தடுக்க கடுமையான தணிக்கை நெறிகளை இவர் கொண்டு வந்தார். இவரது இந்த செயல்கள் புகையிலை மற்றும் மதுபான பெரு நிறுவனங்களின் கடுமையான எதிர்ப்புக்கு ஆளாயின. எனினும் அமெரிக்க புற்றுநோய் கழகம் இவரது புகையிலை பொருட்கள் எதிர்ப்பு செயல்களை போற்றி ரெண்டாயிரத்தி ஆறு ஜூலை பதினாலு அன்று இந்திய மருத்துவ அமைச்சகத்திற்கு லூதர் எல் டெர்ரி விருது வழங்கி இவரை கௌரவித்தது. இவர் செய்ததிலேயே மிகச்சிறந்த மக்கள் பணி என்ன அப்படின்னா, இவர் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது நூத்தி எட்டு எனும் இலவச அவசர சிகிச்சை ஊர்தி சேவையை இந்தியாவிற்கு கொண்டு வந்தார். நூத்தி எட்டு என்பது இந்தியாவில் அவசர கால அழைப்புக்கான கட்டணமில்லாத இலவச தொலைபேசி எண் ஆகும். இவர் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபோது இவருடைய முயற்சியால் போலியோவை இந்தியாவில் முற்றிலுமாக ஒழித்ததாக உலக சுகாதார நிறுவன தலைவர் கடிதம் மூலம் வாழ்த்து தெரிவித்தார். இந்த செயலை பாராட்டி உலக ரோட்டரி சங்கத்தின் இளம்பிள்ளைவாதம் ஒழிப்பு சாதனையாளர் விருது இவருக்கு கிடைத்தது. இந்த விருதினை இதுவரை உலக அளவில் பில் கேட்ஸ், பில் கிளின்டன் மற்றும் கோபி அன்னான் போன்ற தலைவர்கள் மட்டும்தான் வாங்கியிருக்கிறாங்க. பின்னர் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் குடியரசுத் தலைவரான பிரணாப் முகர்ஜி விருது வழங்கி இவரை பாராட்டினார். இவர் கலந்து கொண்ட முக்கியமான சர்வதேச நிகழ்ச்சிகள்: ரெண்டாயிரமாவது ஆண்டுல ஜெர்மனி அனோவர் நகரில் நடைபெற்ற சுற்றுச்சூழல் மாநாட்டில் இவர் பங்கேற்றார். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுல ஜெனீவாவில் நடைபெற்ற ஐநா மனித உரிமை ஆணைய கூட்டத்தில் பங்கேற்று இலங்கை அரசு மீது இனப்படுகொலை விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று இவர் வலியுறுத்தினார். இவர் வென்ற இவர் வாங்கிய விருதுகள்: அன்புமணி உலக அளவுல நான்கு பன்னாட்டு விருதுகளை பெற்றிருக்கிறார். அமெரிக்க புற்றுநோய் சங்கத்தின் லூதர் எல் டெர்ரி விருது வாங்கியிருக்கிறார். உலக சுகாதார நிறுவன தலைவரின் சிறப்பு விருதையும் வாங்கியிருக்கிறார். உலக சுகாதார நிறுவன தலைவரின் சிறந்த தலைமை பண்புக்கான விருது வாங்கியிருக்கிறார். உலக ரோட்டரி சங்கத்தின் இளம்பிள்ளைவாத ஒழிப்பு சாதனையாளர் விருதையும் இவர் வாங்கியிருக்கிறார். இவர் வாங்கிய தேசிய விருதுகள்: சென்னை ரோட்டரி சங்கத்தின் கௌரவம் தரும் விருது, இந்தியாவில் இளம்பிள்ளைவாதம் ஒழிக்கப்படுவதற்கு நடவடிக்கை எடுத்ததற்காக குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி விருது வழங்கி இவரை பாராட்டினார். அன்புமணி ராமதாஸ் மீது இருக்கிற வழக்குகள்: ரெண்டாயிரத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை மத்தியில் ஆட்சி செய்த காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தபோது இவரின் கட்சி கூட்டணி வைத்திருந்தது. அப்போது இவர் மத்திய சுகாதார அமைச்சராக இருந்தார். அப்போது உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலியில் அமைந்துள்ள ரோகில்கண்ட் மருத்துவக் கல்லூரிக்கு முறைகேடாக அனுமதி வழங்கினார் என்று இவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழகத்தின் எதிர்கால நம்பிக்கைக்குரிய ஒரு இளம் அரசியல் தலைவர். இவரிடம் அதிகாரத்தை கொடுக்கும் பொழுதெல்லாம் இவர் மிகச்சிறப்பாக பணியாற்றி வந்திருக்கிறார் என்பதை யாரும் மறுக்க முடியாது. இதுவே மருத்துவர் அரசியல்வாதி அன்புமணி ராமதாஸ் அவருடைய வாழ்க்கை வரலாறு. நன்றி, வணக்கம்.
நண்பர்களே வணக்கம், நான் ஆர் எஸ் ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் இதை போன்ற நிறைய திரைக்கலைஞர்களுடைய வரலாறு நான் அதில் பதிவு பண்ணியிருக்கேன். சினிமா மட்டுமே இல்லாமல் இந்த சமூகத்திற்காக உழைத்த மாபெரும் தலைவருடைய வரலாறும், எந்த மாதிரியான மனிதர்களை இந்த சமூகத்திற்கு நம்ம காட்டணும், யாரை ரோல் மாடலாக நம்ம வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ரொம்ப பெரிய அளவில் பிரபலமாகாத நல்ல மனிதர்களை பற்றியான அவங்க வாழ்க்கை வரலாறுகளையும் இதில் நிறைய பதிவு பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல புத்தகங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன், நல்ல கதைகளை உங்களுக்காக நான் சொல்லியிருக்கிறேன். இது எல்லாமே இந்த R S Raja Talkies YouTube சேனலோட பிளேலிஸ்ட்டில் இருக்குது. இவை எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ரசனைக்கு தகுந்த மாதிரியான விஷயங்களை இந்த பிளேலிஸ்ட்லேருந்து நீங்கள் செலக்ட் செய்து பார்த்து கொள்ளலாம். இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடித்திருக்குமானால் இதை கண்டிப்பாக இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எந்த நிறை குறை இருந்தாலும், வேறு ஏதாவது பற்றி நான் வீடியோ போடணும் அப்படின்னாலும் அது சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணலாம். நன்றி, வணக்கம்.